காரணம், இந்த லைவ் ஸ்ட்ரீமுடைய ரீசன். ஆக்சுவலாக Brother Mentor IAS Academy நாங்கள் 90 days personal mentoring program with test batch அப்படின்றத நம்ம ஆரம்பித்தோம். ஆல்ரெடி நான் இதை பற்றி நம்மளுடைய Brother Mentor IAS அகாடமியோடைய யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன். அதை பற்றி உங்ககிட்ட சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். ஆக்சுவலாக அந்த கோர்ஸ் வந்து ரொம்ப ஒரு சூப்பராக போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக என்னென்னா, நான் அந்த கோர்ஸை ஆரம்பிக்கும் போது என்ன நினச்சேன் அப்படின்னா, சரி ஓகே, நம்ம ப்ரிப்ரேஷனில் இருக்கோம், நம்ம ப்ரிப்ரேஷனில் இருந்தோம். ஸோ நமக்கு ப்ரிப்ரேஷனில் என்னென்ன ஹேர்டல்ஸ்லாம் இருந்துச்சு, அந்த ஹேர்டல்ஸை எப்படி ஓவர் கம் பண்ணணும், ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அதை வந்து பார்க்கும்பொழுது தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம அந்த 90 டேஸ் ப்ரோக்ராமே வச்சுருந்தோம். ஸோ இந்த 90 டேஸ் ப்ரோக்ராமில் இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, சார் அந்த ப்ரோக்ராம் எப்படி போகுது, what is the strategy, அது என்ன முறை அப்படின்னா, அதை பாருங்கள், ரொம்ப சிம்பிள். அதாவது மார்ச் மாதம் 2ஆம் தேதி ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பித்தோம். இந்த ப்ரோக்ராமுடைய டார்கெட் என்ன, இந்த பாருங்கள், இப்போ ஒரு வாரம் இருக்குது அப்படின்னா வாரத்தில் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, இந்த வாரத்தில் 5 நாள்லையும் டெய்லியும் 20 20 20 20 கொஷின்ஸ் கொடுத்துட்றோம். அதாவது திங்கக்கிழமை 20 கேள்வி, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. ஓகேங்களா? சனிக்கிழமை உங்களுக்கு என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா ஃபுல்லாக ரிவிஷன். அதாவது திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாக என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ஒரு பர்டிகுலர் சிலபஸ் இருக்கும். இப்போ எடுத்துக்கோங்களேன், history and culture of India, அதுதான் உங்களுடைய அந்த வாரத்தோடைய சிலபஸ் அப்படின்னா ஸ்கூல் புக்ஸ்லேருந்து கொஷின்ஸ் வரும், எக்ஸ்ட்ராவும் கொஷின்ஸ் கேட்போம். அதாவது ரெஃபரன்ஸ் புக்ஸ்லேருந்து கொஷின்ஸ் வரும், ஸ்கூல் புக்ஸ்லேருந்து கொஷின்ஸ் வரும், கரண்ட் அஃபேர்ஸும் வரும், மேக்ஸும் வரும். ஸோ டெய்லி 20 கொஷின்ஸ். அன்னைக்கு நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ, இன்னைக்கு சோழர்களை பற்றி படிச்சிங்க அப்படின்னா சோழர்களை பற்றி கொஷின்ஸ் வந்து பார்க்கும்பொழுது ஈவினிங் கரெக்டாக ஒரு 6 மணிக்கு போஸ்ட் பண்ணிடுவோம். எத்தனை மணிக்கு? 6 மணிக்கு. 7 மணிக்கு உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன்ஸையும் கொடுத்துட்றோம். ஸோ 6 மணிக்கு கொஷின் போஸ்ட் பண்ணணும். அந்த கொஷின்ஸுக்கான ஆன்சரை நீங்கள் எழுதி எங்களுடைய குரூப்பில் அனுப்பணும். ஸோ நீங்கள் நம்ம கோர்ஸில் ஜாயின் பண்ணிட்டீங்கனாலே ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பார்க்கும்பொழுது உங்களை ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ 7 மணிக்கு எக்ஸ்பிளனேஷன்ஸை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா போஸ்ட் பண்ணிடணும். ஸோ நீங்கள் எந்த இடத்துல தப்பு பண்ணீங்க, எத்தனை கொஷின் கரெக்ட் ஆகுது, எத்தனை கொஷின் தப்பாகுது, எந்த சப்ஜெக்டில் கரெக்ட் ஆகுது, எந்த கொஷினில் மிஸ் பண்ணுறீங்கன்றதை நீங்கள் எனக்கு டெய்லியும் ரிப்போர்ட் பண்ணுவீங்க. ஸோ இது திங்கக்கிழமை, which means திங்களில் ஆரம்பித்து சனிக்கிழமை வரைக்கும் போகும். அண்ட் ஞாயிற்றுக்கிழமை UPSC ஆர் TNPSC உடைய, இது ஆக்சுவலாக நம்மளுடைய UPSC கோர்சஸும் போயிட்டுருக்கு. இப்போ நாம TNPSC Group 1 and Group 2 உடைய ப்ரிலிமினரிக்கு இந்த 90 டேஸ் ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இப்போ என்ன அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை இருக்கு இல்லையா, இப்போ திங்கள்ல இருந்து நீங்கள் சனிக்கிழமை வரைக்கும் படிச்சிங்க இல்லையா, ஸோ ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ TNPSC Group 1 examination மாதிரியே நீங்கள் ஒரு ஃபுல் டெஸ்ட் அப்படின்றத எழுதுறீங்க. கிட்டத்தட்ட இந்த ஃபுல் டெஸ்ட் அப்படின்றது நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 200 கொஷின்ஸுக்கு வந்து பார்க்கும்போது நீங்கள் ஃபுல் டெஸ்ட் வந்து பார்க்கும்பொழுது நீங்கள் எழுதுறீங்க. அதாவது 300 மார்க்ஸ். ஸோ எப்படி நீங்கள் ஒரு Group 1 எக்ஸாமினேஷனை பண்ணுறீங்களோ அதே மாதிரி பண்ணணும். இந்த டெஸ்ட்டு நம்ம ஆஃப்லைன் அண்ட் ஆன்லைனில் கண்டக்ட் பண்ணுறோம். ஆனால் இப்போதே எங்களுடைய க்ரௌடு கிட்டத்தட்ட ஒரு 35 பேர் அந்த டெஸ்ட் எழுதிட்டு இருக்காங்க. அவங்க மேக்ஸிமம் எல்லாமே ஆன்லைனில் தான் எழுதுறாங்க. அவங்க ஆல்ரெடி சர்வீஸில் இருக்கிறவங்க. ஏன்னா இப்போ லாஸ்ட் Group 1 அண்ட் Group 2ல் நம்ம வந்து பார்க்கும்பொழுது ரிசல்ட் கொடுத்துருந்தோம். முக்கியமாக Group 2ல் கிட்டத்தட்ட 8 ரிசல்ட் கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஆல்ரெடி என்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸு, ஸோ இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, ஹவுஸ் ஒய்ஃபு, இவங்கெல்லாம் வந்து பார்க்கும்பொழுது எழுதிட்டு இருக்காங்க. அப்போது நீங்களும் ஸ்டூடியஸாக எனக்கு சார், எனக்கு வந்து குரு காட்டாத வித்து குருட்டு வித்து சார், எனக்கு கைட் பண்ணுங்க சார். ஆக்சுவலாக என்ன அப்படின்னா இந்த பர்சனல் மென்டரிங் ப்ரோக்ராமை நான் ஆரம்பித்ததுக்கான காரணமே என்ன அப்படின்னா, இப்போ என்கிட்ட பசங்க வந்து இப்போது என்ன கேட்பாங்க அப்படின்னா, சார் எனக்கு நான் படிச்சுக்கிட்டே இருந்தேன், திடீர்னு எக்கனாமியில் எனக்கு இந்த பேங்கிங் சிஸ்டத்தை பற்றி எனக்கு பயங்கரமான டவுட் இருக்குது சார், இப்போ என்ன சார் பண்ணலான்னு பொழுது இந்த மாதிரி இந்த 90 டேஸ் ப்ரோக்ராமில் உங்களுக்கு எந்த சப்ஜெக்டில் ஆர் எந்த சாப்டரில் டவுட்டோ அந்த சாப்டருடைய வீடியோஸையும் கொடுத்து விட்டுறோம். ஆல்ரெடி நம்மளுடைய ஃபேக்கல்ட்டிஸோடைய எக்ஸ்பர்ட் டீம் இருக்காங்க. ஸோ நம்ம ஃபேக்கல்ட்டிஸோடைய கிளாஸ் வீடியோஸையும் கொடுத்து விட்டுறோம். உங்களுக்கு யூனிட் 8, 9 இப்போ ஆக்சுவலாக இதை ஃபுல்லாகவே கம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்க. அதாவது தமிழ் கல்ச்சர் அண்ட் டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கான புக்ஸை கொடுத்து விட்டுறோம், ஜென்ரல் ஸ்டடீஸ் புக்ஸை கொடுத்து விட்டுறோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த 90 டேஸில் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நான் ஆல்ரெடி ப்ரிப்பரேஷனில் இருக்கேன் சார், எனக்கு ஒரு புஷ் தேவைப்படுது. ஓகே, நான் எங்கே இருந்தாலும் டெஸ்ட் எழுதணும். ஓகே, டெஸ்ட்டுனா அவ்வளோ சீக்கிரம்லாம் உங்களை ஏதோ மற்ற டெஸ்ட் மாதிரிலாம் வந்து ஏனோ தானோலாம் கொஷின் எடுக்கிறதுலாம் கிடையாதுங்க. ஓகே, இது வரைக்கும் நம்மக்கிட்ட 35 பசங்க கிட்ட படிச்சுட்டு இருக்காங்க இந்த 90 டேஸ் மென்டரிங்கில். ஸோ அவங்கக்கிட்டேயே கூட நீங்கள் அவங்களுடைய ஃபீட்பேக்கை கூட கேட்டு பாருங்கள். ஸோ கொஷின்ஸு நம்மளுடைய டெலிகிராம் சேனல்லையும் கூட போஸ்ட் பண்ணியிருக்கோம், பாருங்கள். கொஷினோடைய குவாலிட்டியை பாருங்கள், then you decide actually. So என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 90 டேஸ் ப்ரோக்ராம் அப்படின்றது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக என்னை பற்றி இப்போ நம்மளே சொல்கிறத விட இப்போ நீங்கள் you taste our quality. So அப்போ தான் இந்த 90 டேஸ் ப்ரோக்ராம் எப்படின்றது உங்களுக்கு தெரியும். Then you decide actually. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்க்கும் பொழுது நான் சொல்லலான்னு வந்தேன். ஸோ மார்ச் 2 இது ஆரம்பிச்சது. ஸோ இப்பயும் ஃப்ரெஷர்ஸ், இப்பயும் பேட்சஸ் போயிட்டுருக்கு. ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சி ஃபீஸும் வந்து பார்க்கும்பொழுது ஒரு 5000 தான் ஃபீஸ் வச்சுருக்கோம், இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி. ஏன்னா Brother Mentor private limited company. So we have to pay the GST. அதனால இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கொடுக்குற 5000ல் 18% ஜிஎஸ்டி தான் நான் கட்டுறேன். ஸோ ஜிஎஸ்டி பில்லை ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ இந்த 90 டேஸுக்கு வந்து பார்க்கும்பொழுது என்ன அப்படின்னா ஃபீஸ் இவ்வளோதாங்க. ஸோ 5000 ஃபீஸு.
ஸோ உங்களுக்கு ஒரு புஷ் வேணும் சார், நான் படிக்கிறதுக்கு ரெடி சார், எனக்கு ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள் சார், அப்படியே சும்மா சும்மா அப்படி கொஞ்சம் ஏற்றி விடுங்க சார், நான் வந்து ஏறிடுவேன் அப்படின்னா கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச சப்போர்ட் நான் பண்ணுறேன். ஸோ எனக்கு லாஸ்ட் 10 இயர்ஸாக எனக்கு இந்த UPSC அண்ட் TNPSC யில் okay 10 years of teaching experience இருக்குது. And I also cleared UGC NET and TNPSC interview வரைக்கும் போயிருக்கேன். Okay, so I am a research scholar presently. So அதனால் என்னால் முடிஞ்ச சப்போர்ட் கண்டிப்பாக நான் பண்ணுறேன். ஸோ இதான் விஷயம். ஸோ இந்த 90 டேஸ் ப்ரோக்ராமை மிஸ் பண்ணிடாதீங்க. இதை பற்றி எனக்கு இன்னமும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நம்மளுடைய டெலிகிராம் சேனல் இருக்குது, Brother Mentor IAS Telegram channel இருக்குது. ஸோ அதை அக்சஸ் பண்ணிக்கலாம். இதை பற்றி நான் ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன் யூடியூப்பில், பாருங்கள். ஆர் இல்லை சார் எனக்கு இதை பற்றி இன்னமும் கிளாரிட்டி தேவை அப்படின்னா you can 8610245423. So இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா definitely I will support you. So that's all about this live. Thank you, bye bye, take care, good night.